காலையில ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு குடிச்சா தான் மண்டை வேலை செய்யும். இல்லைன்னா எப்படி எனக்கு வேலை செய்யும்? பழகி போச்சே. காப்பி இல்லைன்னா நம்மளால இருக்கவே முடியாது. செம்ம டேஸ்டா இருக்குப்பா காப்பி. ஏய், காலை ஏஞ்சி அம்பட்டு நேரமா உட்காந்து கிடக்க, எனக்கு ஒரு காப்பி போட்டு குடிக்காம நீ மட்டும் காப்பி போட்டு குடிச்சிட்டு இருக்கியோ? உரித சத்தம் ஆள் வரைக்கும் கேக்குது. காப்பி ஒழுங்கா மெதுவா குடிக்க முடியாதோ? சத்தம் போட்டு தான் குடிப்பியோ? கிழவிக்கிட்ட நிம்மதியா ஒரு காப்பி குடிக்க முடியுதா? அதுக்குள்ள மூக்கு வேர்த்திருச்சு போல இருக்கு. ஏய், என் மூஞ்சில என்னடி காப்பி எழுதியா ஒட்டிருக்கு? காப்பி போட்டு எடுத்துட்டு வாடி. போங்க போங்க, சோப்பா போய் தேங்க எடுத்துட்டு வாரேன். நம்படி ஏத்தம் உனக்கு திமிரு பிடிச்சவ, எடுத்துட்டு வாடி. போங்க போங்க, வாரேன். ஏய் சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு, இங்க பாரு. யார் நம்மளை கூப்பிடுறாங்க? ஒருவேளை பேயா இருக்குமோ? ஏய் சின்ன பொண்ணு, பேய் இல்லடி, அக்காவை பாரு இந்த பக்கம். அக்கா நீங்களா? நான் பயந்தே போயிட்டேன், பேய் நினச்சிட்டேனே. அக்கோ, வாசல் பக்கமே வர வேண்டியது தானே, கதை திறந்து தானே இருக்கு, ஏக்கா அப்படி வந்திருக்கீங்க? நான் கூட செத்த நேரத்தில் பயந்தே போயிட்டேன்க்கா, பேய்கி வந்துருச்சோ கபட்டுக்குள்ள இருக்கோன்னு நினச்சிட்டேன்க்கா. ஏய் சின்ன பொண்ணு, உங்க மாமியார் குத்துக்கல்ல மாதிரி உட்காந்து கிடக்கா. நான் வரத பார்த்தா உன்னை அப்புறம் விட மாட்டா. தேவி அக்கா எல்லாமே அங்கே உட்காந்துருக்கோம் மரத்தடியில். உன்னை கூட்டிட்டு போகலாம் தான் வந்தேன். வாசல் வழியே வந்தா உன் மாமியார் கறி விட்டுருவாளா? திட்டியே கொண்டுட மாட்டா. அதனால தான் இந்த பக்கம் வந்தேன்டி. அக்கோ, எப்படிக்கா ஏறினீங்க சேனலை? நான் கூட இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருந்தில்ல. ஏன்னு கேட்குறேன், நான் படாத பாடுபட்டு ஏறி எப்படியோ உன்னை கூப்பிட, நீ எப்படி ஏறின வர கேட்டு காமிக்கிறியோ? இன்னொரு வாட்டி ஏறுறப்ப காமிக்கிறேன்டி, வாடி போகலாம். அக்கோ நீங்கள் போங்க, நான் அந்த மாமியார் கிழவியை சமாளிச்சிட்டு எப்படியும் வந்து சேர்றேன். வாடி வாடி வரச வாடி. தேவி அக்கா ராணி அக்காலாம் உனக்காக தாண்டி காத்துட்டு உட்காந்துருக்காங்க. சரி சீக்கிரமாக வந்து சேரு, நான் போகிறேன். சரிங்கக்கா, நீங்கள் வந்த வழியை பார்த்து குதிச்சு ஓடிடுங்க. ஆமாடி ஆமாம், உன் மாமியார் காரி பார்த்தா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. எப்படியாவது தப்பிச்சு ஓடிவிடு. எம்படி நக்கல்றி சின்ன பொண்ணு உனக்கு. இந்த நேரத்தில் உனக்கு வடிவேலு காமெடி கேட்குதோ? உன் மாமியார் கிட்ட மாட்டினா 4 எலும்பு கூட எனக்கு தேராது. எனக்கு வேற 2 புள்ளி இருக்காங்க. நான் போகிறேம்மா, நீ வாமா சீக்கிரமா. நீங்கள் போங்கக்கா, நான் அப்படியே அந்த கேள்வி சமாளிச்சுட்டு வாரேன். மாமியார் கிழவி எதனா சொல்லிட்டு ஓடிட வேண்டியதான். மருமோளே, பொண்ணு தையை நான் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா, நான் போயிட்டு வரேன். நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ. சமைச்சு முடிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடி, சரியா? சரிங்க அத்தை, நீங்கள் பார்த்து பக்குவமாக நிதானமாக பேசிட்டு பொறுமையாக எல்லா கதையும் வடிச்சிட்டு வாங்க. ம் சரி சரி. எப்பா இந்த கேள்விக்கிட்ட என்ன சொல்லி தவிக்குதுன்னு நினச்சோம், அந்த கேள்வியே இடத்த காலி பண்ணிடுச்சு. இன்னும் நம்ம வீட்டை பூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். என்னடி சின்ன பொண்ணை காணும், வர சொன்னீங்களா இல்லையா? முக்காடு, நீ போனடி சின்ன பொண்ணை கூட்டிட்டு வர. நான் எங்கே போனேங்க்கா? ராணி தான் போனா, அவளை கேளுங்க. அதை ஏன்க்கா கேட்குறீங்க? அவன் மாமியார் கை ஆளில் குத்த வச்சு உட்காந்துருந்தாளா? சரி இவகிட்ட மாட்டுனா நம்மளை உண்டில்ல நாக்கிடுவான்ட்டு பின்னாடி வெக்கமாக போய் சமைக்கிற அறையில் ஏறி ஜன்னல் ஒன்று பார்த்தேன். அதுலேருந்து ஏறி உள்ளே போய் சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், வெரசா வர சொல்லி. அக்கோ நான் வந்துட்டேங்க்கா. வாடி வாடி சின்ன பொண்ணு, உன்னை பற்றி தான் பேசிட்டு கிடந்தோம். 100 ஆயிடுச்சுடி உனக்கு. என்ன பண்ணக்கா, இந்த மாமியார் கிழவிக்கிட்ட இருந்து தப்பிச்சு வரதுக்குள்ள போது போதும் ஆயிடுது. ஆமாடி, என்ன சொல்லிட்டு வந்த?
அதுவாக்கா நான் யோசிச்சிட்டே இருந்தேன் என்ன சொல்லி கிளம்பலான்ட்டு. அதுக்குள்ளே அந்த கிழவியே பொண்ணு தை வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். நான் வீடு சாத்திட்டு வந்துட்டேன். சரி சரிடி, உனக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டேன்னா என்னடி பண்ண போற? அவ்வளோதான், சின்ன பொண்ணு முறத்தாலையும் தொடப்ப கட்டையாலையும் அடி வாங்க வேண்டியதுதான். ஓ, அவ பொண்ணு தாய் வீட்டுக்கு போயிருக்கா. பொண்ணு தான் என்ன லேசுப்பட்டவளா? உலகத்துக்காக சொல்லி முடிக்கிறதுக்கே எப்படி இருந்தாலும் மணி 8 ஆயிடும். அதுக்குள்ளேயே நம்ம போயிட மாட்டோமா? சரிடி சின்ன பொண்ணு, ஏதோ மாட்டாம இருந்தா சரி. என்னக்கா பண்ணுது, ஆளாளுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லி மாமியார் கிழவிங்க கிட்ட சமாளிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. போதும் போதும் ஆயிடுது இதுங்களை சமாளிச்சுட்டு வந்து ஒரு வார்த்தை வடிக்க முடியல இதுங்களை வச்சுட்டு. ஆமாக்கா, இன்னைக்கு என்னக்கா விஷயம் எல்லாரையும் வர சொல்லியிருக்க? அதுவா சின்ன பொண்ணு, குழுவில் அந்த பொண்ணு இருக்கிறாளே கணக்கு வழக்கு எழுதுவாள், அவதான் 30,000 ரூபாய் எடுக்கலாமா குழுவில். அதுக்கு நமக்குள்ளே முடிவு பண்ணிக்கலாண்டி. யாருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதோ அவங்க எடுத்துக்கலாம். நாம போய் அங்கே போட்டி போடுற பதில் இங்கே முடிவு பண்ணிக்கணும்னா எடுத்துக்கலாம்ல. சரிக்கா, இது நல்ல முடிவு தான். சரி, யார் யாருக்கு வேணுங்கடி சொல்லுங்கடி டக்குன்னு. ஏய், முதல்ல உனக்கு வேணுமான்னு சொல்லி தொலையடி, அடுத்தவங்களை கேட்க ஆரம்பிச்சிட்டேன். எடுங்க, எடுக்காதே போங்க. எனக்கு மட்டும் வேணும்பா இந்த மாதம். என் புள்ளிகளுக்கு ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், அதனால எனக்கு கண்டிப்பாக வேணவே வேணும் குழு காசு. அக்கா, எத்தனை பேர் எடுக்கலாம்னு சொன்னாலுங்க? என்ன தெரியல சின்ன பொண்ணு, 30,000 பணம் எடுக்கலாம்னு சொன்னா எம்பிட்டு பேரெல்லாம் சொல்லலை. நாம ஒரு 4-5 பேர் எடுத்துக்க வேண்டியதுதான். யாருக்கு அப்படி என்ன, நம்ம எல்லாமே எடுத்துருவோம். என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? எல்லாருமே எடுத்துக்கலாமா? அவளுங்க என்ன சொல்லுது, எல்லாமே எடுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் அவங்களுக்கு குடும்ப கஷ்டம் இல்லை, அவங்கவுங்க எடுத்து பார்த்துப்பாங்க. சரி, ஆக மொத்தது குழு விஷயம் முடிஞ்சிச்சு. அப்புறம் என்னக்கா விஷயம், என்ன சோழி? அப்புறம் என்னக்கா ஐர மீன் குழம்பு வாசம் வருது? சின்ன பொண்ணுக்கு அதுக்குள்ள மூக்கு வேர்த்தரிச்சு போல இருக்கு. ஆமாடி சின்ன பொண்ணு, ஐர மீன் தான் வாங்கினேன், வாங்கி குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்களேண்டி. சரிக்கா, நான் போயிட்டு வாரேன். ஏன்டி உனக்கு என்னடி வந்துச்சு, சாப்பிட்டுட்டு போவேண்டி. அதுவாக்கா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு சாமியார் ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும்னு சொன்னாங்களாம். அப்போ குடும்பம் நல்லா இருக்கும்ட்டு. அதனால கறி முட்டை மீன் எதுவுமே தின்னக்கூடாதுன்ட்டாங்கக்கா. ஒரு மண்டலம் விரதம் இருக்கணுமா, அதனால கவுச்சியே தின்னக்கூடாதான். அதனால நான் போகிறேன்க்கா. எக்கோ, நீங்கள் என்னக்கா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? அவள் போனா போறா, நீங்கள் போய் போட்டு எடுத்துட்டு வாங்க, பசி இருக்குது இல்லை. சரி சின்ன பொண்ணு, இதே போகிறேன், எடுத்துட்டு வரேன், வந்து உட்காரு. என்ன ஆடி அசைஞ்சிட்டு மெதுவாக கொண்டுட்டு வரீங்க, சீக்கிரமாக எடுத்துட்டு வாங்க. இதோ எடுத்துட்டு வந்துட்டேன்டி, சாப்பிட்றி. M M M M M M M M M M. அக்கா மீன் குழம்பு சூப்பராக வச்சுருக்கீங்க, அடி போலி செமையாக இருக்குது.